இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் பொகவந்தலாவ ராகுல தேரர். உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி என்று உலகத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு அழகான கருத்தை கௌதம புத்த பகவான் அவர்கள் கூறுகின்றார். அன்பார்ந்த இரக்கமுள்ள உறவுகளே, கேளுங்கள், பிடித்திருந்தால் பகிருங்கள், மாற்றத்தை நோக்கி பயணிப்போம். 2500 வருடங்களுக்கு முன் புத்த பகவான் வாழ்ந்த காலத்தில் காலையில் திருவோடை ஏந்தி தானம் பெற்றுக்கொள்வதற்கு பயணிக்கின்றார். தூரத்திலே ஒரு வீட்டில் புகை புகைந்து கொண்டிருக்கின்றது சமையலறையில். புத்த பகவான் பயணிக்கின்றார். அந்த நேரத்தில் ஒரு பிராமணன் என்ற ஒருவர் கௌதம் புத்த பகவானை பார்த்து, கீழ் சாதியை சேர்ந்தவனே, எதற்காக இங்கே பயணிக்கின்றாய் என்று கேட்கின்றார். அப்பொழுது கௌதம் புத்த பகவான் கூறுகின்றார், பிராமணரே, எதை வைத்து கீழ் ஜாதி மேல் ஜாதி என்று நீங்கள் தீர்மானிக்கின்றீர்கள்? சொல்லுங்களை பார்ப்போம் என்று. அப்பொழுது அவர் கூறுகின்றார், எனக்கு தெரியாது, நீங்களே கூறுங்கள் என்று சொல்லி. கௌதம் புத்த பகவான் கூறுகின்றார் அந்த நேரத்திலே, உலகத்திலே எந்த ஒரு மனிதன் கோபப்படுகின்றானோ அவன் கீழ் ஜாதி. எந்த ஒரு மனிதன் பகைமையை வளர்த்துக் கொள்ளுகின்றானோ அவன் கீழ் ஜாதி. எந்த ஒரு மனிதன் மற்றவர்களை ஏமாற்றுகின்றானோ அவன் கீழ் ஜாதி. எவன் ஒருவன் தன் பிழைகளை தன்னோடு வைத்துக்கொண்டு மற்றவர்களுடைய பிழைகளை சுட்டி காட்டுகின்றானோ அவன் கீழ் ஜாதி. எவன் ஒருவன் மனித குலத்தில் பிரிவினையை உண்டு பண்ணுகிறானோ அவன் கீழ் ஜாதி. எவன் ஒருவன் மற்றவர்களை மதிக்கவில்லையோ அவன் கீழ் ஜாதி. எவன் ஒருவன் தேவையில்லாத மூட நம்பிக்கைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ அவன் கீழ் ஜாதி. இப்படி அடுக்கடுக்காக கௌதம் புத்த பகவான் மனித குலத்தை பற்றி போதிக்கின்றார்.
அந்த மனிதர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இதை புத்த பகவானுடைய திருப்பிடகத்திலே வசல சுத்தம் என்கின்ற ஒரு இடத்தில் கௌதம் புத்த பகவான் போதிக்கின்றார். ஒரு மனிதன் பிறப்பினால் உயர்ந்தவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை. அந்த மனிதன் இந்த உலகத்திலே சமூகத்திலே வாழும்போது அவனுடைய எண்ணங்களும் பார்வைகளும் கொள்கைகளும் நடவடிக்கைகளும் எப்படி இருக்கின்றதோ அந்த மனிதனே உணருவான், நான் உயர்ந்த ஜாதிக்கு சமமா தாழ்ந்த ஜாதிக்கு சமமா என்று அந்த மனிதனாலேயே உணர முடியும் என்று. ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, அப்போ இந்த உலகத்திலே யாருமே உயர்ந்த ஜாதி கிடையாது. அப்படி பார்க்க போனால் நான் சொன்ன இந்த விஷயங்கள், கோபம், பொறாமை, போட்டி, மூட நம்பிக்கை, அடுத்தவர்களை தாழ்த்துவது, அடுத்தவர்களை அடிமைப்படுத்துவது, அடுத்தவர்களை அவமரியாதை செய்வது, தன் பிழையை உணராம பிறருடைய பிழையை சுட்டி காட்டிக் கொண்டிருப்பது, அகம்பாவம், மற்றவர்களை துச்சமாக நினைப்பது, இப்படியான செயல்கள் உள்ளவர்கள் தான் இந்த உலகத்திலே அதிகம். அப்பொழுது நீங்கள் தீர்மானியுங்கள், இந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களிடத்திலே இருக்கின்றதா, இல்லை இதுகளை விட்டு நீங்கள் நல்லதோர் சிறந்த மனிதனாக மனிதநேயத்தோடு வாழுகின்றீர்களா என்று. இவைகளெல்லாம் இருக்கின்றதா இல்லையா என்று நீங்கள் சிந்தியுங்கள். அப்பொழுது நீங்கள் உயர்ந்த ஜாதியா நீங்கள் தாழ்ந்த ஜாதியா என்று உங்களுக்கே தெரியும், புத்த பகவான் கூறுகின்றார். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் உயர்ந்த ஜாதி என்று சொல்ல வேண்டுமா? கோபத்தை விட்டுவிடுங்கள், பொறாமையை விட்டுவிடுங்கள், போட்டி போடுவதை விட்டுவிடுங்கள், அடுத்தவர்களை குறை சொல்லுவதை விட்டுவிடுங்கள், மூட நம்பிக்கைகளிலிருந்து மீண்டு வாருங்கள், பிரிவினவாதையை உருவாக்காமல் இருங்கள், மற்றவர்களை அடிமைப்படுத்தாதீர்கள், தாழ்த்தி பேசாதீர்கள். எத்தனையோ தொழில் செய்பவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களை தாழ்த்தி பேசாதீர்கள். அன்பு, இரக்க குணம், கருணை, எல்லாரையும் அனுசரித்து போவது, எல்லா மனிதர்களையும் நான் என்னை போல் ஒரு மனிதன் தானே அவர்களும் என்று உணர்ந்து கொண்டு பயணியுங்கள்.
அப்போதான் கிடைத்த மனித வாழ்க்கையில் உயர்ந்த ஜாதி என்று உங்களுக்கே தெரியும். நான் இப்போது சொல்லுகின்றேன், நான் உயர்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி. எனக்கு தெரியும் நான் எப்படி பயணிக்கின்றேன் என்று சொல்லி. இதே விடயத்தை நான் சிங்கள மொழியிலும் போடுவேன். இல்லை என்றால் எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்து எழுதுவார்கள், இதை போய் சிங்களவர்களுக்கு சொல்லுங்களே என்று சொல்லி. எனக்கு தெரிஞ்ச மொழிகளில் எல்லாத்துக்கும் சொல்லுவேன். நீங்கள் உயர்ந்த ஜாதியா என்று உங்கள் மனதிலே கையை வைத்து அரை மணி நேரம் தனிமையாக அமர்ந்து நீங்களே சிந்தித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வாழும் போதே வாழ்த்துங்கள், வாழும் போதே மரணத்தை அழகுபடுத்துங்கள், மதம் கடந்து மனிதனாக வாழுங்கள். உயர்ந்தவன் என்று இறைவனுக்கு தெரியும். மீண்டும் ஒரு நாள் இதைவிட நல்ல கருத்துக்களோடு பகிர்ந்து கொள்ளுவோம். புத்த பகவானுடைய தர்மத்தின் திருப்பிடகத்திலே வசல சுத்தம் என்கிற அந்த திருப்பிடகத்தில் உள்ள கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் எழுதுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். தானத்தின் சிறந்த தானம் தர்மத்தை தானமாக கொடுத்தது. நான் போதித்தேன். இதை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதிலும் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நமோ புத்தாய.